என்ன நாத்து, எனக்கு புரிஞ்சுது. இப்போ என்ன விஷயம்?
நாம கிளம்பலாம். நம்ம சென்னைக்கு போகலாம். எனக்கு இதுக்கப்புறம் இங்க துளி கூட இருக்க விருப்பம் இல்லை.
ஏய், நான் தெரியாம பண்ணிட்டேன். என்னைய அப்படி டார்ச்சர் பண்றேன்? என்ன மன்னிச்சிரு ப்ளீஸ். நான் தப்பு பண்ணிட்டேன், ஒத்துக்கிறேன். அதுக்காக இப்படி ஒரு தண்டனை கொடுக்காத. என்ன பாரு, என்னைய பார்க்கவே மாட்டேன். அப்புறம் ஏதாவது பண்ணிடுவேன் சொல்லிட்டேன்.
அம்மா சென்னைக்கு போகலாம், கிளம்பலாமா?
அதெல்லாம் பழி இப்போ கெஞ்சிட்டு இருப்பாரு. உடனே ஒரு பேச்சு எல்லாரும் கேட்கணும். வேற வேலை இல்லை பாரு.
ஏய், நீ ரொம்ப பண்றடா இப்போலாம். இப்போலாம் நீ என் பேச்சு கேட்கவே மாட்டேன், எனக்காக நிற்கவே மாட்டேன். ஏன் அப்படி பண்ற எனக்கு தெரியல. எனக்கு அதுவும் காண்டாவுதுடா.
ஆமா, நீ முட்டாள்தனம் முடிவு எடுத்துட்டே இருப்போ. உன் முடிவு பின்னாடி நாங்க நின்னுட்டே இருக்கோம். எங்களுக்கு வேற வேலை இல்லை. உன் முட்டாள்தனத்துக்கு என்னால தீனி போட முடியாது. நீ எதனா பண்ணிட்டு போ. உன் கூட நான் நிக்கிறதாவே இல்லை, உன் கூட பேசுறதாவும் இல்லை.
சரி, அதுக்கு எதுக்கு நாத்து நம்ம சென்னைக்கு போகணும்?
வேண்டாம், ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம்ல இருக்கிறதுக்கு நாம சென்னைக்கு போறதே பெட்ரு, வாங்க போலான்னுட்டேன். இதுக்கு காசு செலவு பண்ணிட்டு இந்த ரூம்ல இருக்கிறதுக்கு செலவே இல்லாம வீட்டுல இருக்க ரூம்ல இருந்துடலாம், வாங்க போலான்னு.
இதே சக்க சொல்லி ஏமாத்துறியா? யார் உன்னை இருக்க சொன்னது? நான் உன்னை இன்னைக்கு இருக்க சொன்னேனா இல்லை நேற்று இருக்க சொன்னா? சும்மா என் பேர்ல பழி போடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அதானே உங்க பிளானு, அப்புறம் என்ன?
புரியல.
உங்களுக்கு புரியாது, ஏன்னா நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க. எல்லாத்தையும் நம்புறதுக்கு நாங்க கேனல்ல. நான் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை. என்ன, ஒருத்தருக்கு நிஜமாவே அடிபட்டதா இல்லை நடிக்கிறான்னு தெரியாத அளவுக்கு கேவலமா நான் படிக்கல, ஓகேவா? அவ்வளவு மொக்க ஒன்றும் நான் இல்லை, புரிஞ்சுதா? பேசிக்கா ஒருத்தவங்க அடிபட்டா என்ன பெயின் இருக்கும், அடியே படாம இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க, இல்ல அடிபட்டா அவங்க எப்படி இருப்பாங்க, எல்லாம் எனக்கு தெரியும், புரியுதா? சரி, அப்படி இருந்தாலும் சமாதானம் ஆவாங்க, புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு யோசிச்சேன். ஆனா அப்படியும் இல்லையே. அப்புறம் அந்த Dress உங்களுக்கு பிடிக்கல தானே, அதுவும் எனக்கு தெரியும். அதுக்காக தானே கோவத்தை இஷ்டத்துக்கு காட்டிட்டு இருந்தீங்க. அப்புறம் எதுக்கு எல்லாம் நீங்க பண்ணுவீங்க, எனக்கு புரியல. தயவு செய்து என்னை விட்டுருங்க. நீங்க ஆக்டிங் போட்டது நான் உங்க கூட இருக்கணும், அன்னைக்கு ட்ரெஸ்ஸுக்கு பிரச்சனை பண்ணதும் அதை தான் சண்டை வந்து நான் இங்க இருக்கணும்ட்டு, எல்லாமே நான் இந்த ரூம்ல இருக்கணுன்றதுக்காக நீங்க பண்ணும்போது, அப்புறம் என்னை கூப்பிட்டது அதுவுமே அதுக்கு தான். அதுக்கப்புறம் எதுக்கு, அதுக்கு நான் என் வீட்லயே இருந்துக்கிறேனே, இந்த ரூமை விட்டு நான் வெளியே போகாம இருக்கணும், அவள் தானே. இதுக்கு வீடு பெஸ்ட் இல்ல, எதுக்கு காசு செலவு பண்ணிட்டு இங்க இருக்கணும்?
நாத்து சொல்ற, எனக்கு புரியல.
அடிபட்டதெல்லாம் உண்மை. ஆனா அந்த அடி வலிக்கவும் இல்லை, அது பெருசாவும் படலை, அது சும்மா இடிச்சுக்கிட்டாரு. அது அந்த செகண்டே அவருக்கு வலி போயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவர் பண்ணது ஃபுல்லா ஆக்டிங்கு. சரி, அந்த ஆக்டிங் எவ்வளவு நேரம் தான் போகுதுன்னு பார்த்தேன். ஆனா ஒரு நாள் ஃபுல்லாவும் அந்த ஆக்டிங் போச்சு. கூடவே இருக்கேன் காமிச்சா கூட அந்த உண்மை வெளியே வரல. எப்படி எப்படியோ எந்த வகையிலயும் கேட்டு பார்த்துட்டேன், உண்மையை சொல்லுங்க உண்மையை சொல்லுங்க.
எதுக்குமே மாட்டேங்குது. நேற்று நைட் தூங்குற வரைக்கும் நான் கேட்டேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ள வேணாம், நம்ம ரெண்டு பேருக்குள்ள பொய் இருக்க வேண்டாம், அது இதுன்னு எந்த வகையிலும் எல்லா வகையிலும் கேட்டு பார்த்துட்டேன். ஏதாவது ஒரு வகையில உண்மையை சொல்றாரா, ஒத்துக்கிறாரா? ஒத்துக்கவே இல்லையே. சரி, குற்ற உணர்ச்சியா இருக்கக்கூடாது, எப்படி எப்படியோ எந்த வகையிலும் கேட்டு பாக்குறேன். ஆஹா, உண்மையை சொல்லவே இல்லையே. சாதிச்ச பிரிவாதான் சாதிச்சிட்டே தான் இருந்தாரு. அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு முந்தா நேத்து அந்த ட்ரெஸ் நான் போட்டது அவருக்கு துளி கூட விருப்பமே இல்லை. அதுக்கு எப்படியெல்லாம் கோவத்தை காட்டணுமோ, எங்கெல்லாம் காட்டணுமோ எல்லா வகையிலும் காட்டிட்டு தான் இருந்தாரு. பத்தாததுக்கு நான் இந்த ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது, அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. இன்னைக்கும் அப்படிதான், வா தனியா போலாம், தனியா போலான்னு கூப்பிட்டா பிரச்சனை வரும் தெரிஞ்சும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ஒரு மட்டும் சண்டை போட்டு இங்க வந்துட்டாரு. ஏன்னா அப்பதானே நான் இங்க வருவேன். நான் எவ்வளவு சொன்னேன், உங்க கையை பிடிச்சிட்டு நடக்கிறேன், உங்க கூட நடக்கிறேன், உங்க கூடவே பேசுறேன், எல்லாம் சொல்லியாச்சு. எதுக்குமே ஒத்துக்கலையே. ஏன்னா அவருக்கு நான் அங்க இருக்கக்கூடாது, அவர் கூட நான் இந்த ரூம்ல இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு புரியல, நான் இந்த ரூம்ல மட்டும்தான் இருக்கணும், அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒரு ரூம்ல இருந்து என்னை இன்னொரு ரூம்ல வச்சுதான் அடைப்பாங்க. இதுக்குதான் நான் அங்கேயே சொன்னேன், அங்கேயே இருந்துடலாம், இது வேண்டாம், இது செட் ஆகாது. யாராவது எப்படிச்சு கேட்டீங்களா? இதுக்காக தான் நான் சொன்னேன் வேண்டாம், நம்ம அங்கேயே இருக்கலாம். ஏன் தான் நீங்க என்ன புரிஞ்சுக்கலன்னு தெரியல. நான் ஒரு 4 செவத்துக்குள்ளதான் வாழணுமா? அதான் என் வாழ்க்கை. எனக்கு புரியல. என்னையே இப்படி இது பண்றாங்க, என்னையே இப்படி அடைச்சு வைக்கிறாங்க, எனக்கு தெரியல.
பாருடா எப்படி சொல்ற பாருடா, நான் அவளை அடைச்சி வைக்கிறேனாடா. பாருடா எப்படி பேசுற பாருடா.
அவ கேட்குற கேள்வி எல்லாம் கரெக்டு, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு தான் புரியல, ஏன் அவன் 4 செவத்துக்குள்ள மட்டும் தான் இருக்கணுமா? எனக்கு தெரியல. ஏன் வெளி உலகம் ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது? எனக்கு தெரியல, எனக்கு தான் புரியல. நீ தான் சொல்லணும்.
பாருங்க, ஜூஸ் வாங்க போனவங்க வந்துருவாங்க, வாங்க கிளம்பலாம் நான் தயவு செஞ்சு.
ஏய் ஆமா, இந்த மாதிரி அன்டைம்ல ஜூஸ் குடிப்பியா? உனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
இவனை கழுவி ஊத்துறது அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் அவங்கள அமுச்சு வச்சா. அது அவங்களுக்கு புரிஞ்சதுனாலதான் அவங்களும் கிளம்புனாங்க.
பின்ன இவ்வளவு கேவலமானவன் அவங்களுக்கு தெரிய வேண்டாம்ல, வேற என்ன பண்றது? இவ்வளவு கிரிமினலா பிளான் போடுவான்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம் தான்.
ஏய் என்ன என்ன கிரிமினல் சொல்ற?
பின்ன இந்த பிஹேவியருக்கு வேற என்ன சொல்வாங்க? நீ இவ்வளவு கிரிமினலா யோசிப்பன்னு நான் கூட நினைக்கலடா. நான் கூட நேத்து உனக்கு அடிபட்டதுதான் நான் நம்பினேன். ஆனா அது பொய்ன்னு எனக்கு தெரியாது. ஆனா அது உங்களுக்கு தெரியும், அப்படிதானே?
அது அது வந்து
ஆமா, அவருக்கு தெரியும். அவங்க பேசுனது எல்லாம் எனக்கு கேட்டது.
எல்லாம் கேட்டுதா?
அவர் மடியிலே இருக்க எல்லாம் கேட்காதா?
அப்புறம் ஏன் அமைதியா இருந்த?
அவருக்கு அடிப்பட்டதே நடிப்புன்னு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்னதான் பண்றாரு, என்னதான் இது நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்து உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டாரு. நீங்க சொல்லவும் முடியாம அவர் பண்றதை ஏத்துக்கவும் முடியாம கத்திட்டு இருந்தது எல்லாம் கேட்டது. சரி, அப்படியே எவ்வளவு தூரம் தான் போறாருன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன, இந்த பேச்சு எனக்கு தேவையே இல்லை, வேண்டாம்.
நம்ம கிளம்பலாம். இதுக்கப்புறம் எனக்கு இங்க இருக்கணுன்ற அவசியம் துளி கூட கிடையாது. செக் அவுட் பண்ணுங்க, நம்ம கிளம்பலான்னு.
எனக்கு புரியல, நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பா?
ஆமா தப்புதான். எல்லாரையும் கூப்பிட்டு வந்து எல்லாரும் கூட இருக்கலாம்னு கூப்பிட்டு வந்து உங்க கூட மட்டும் நினைக்கிறது தப்புதான், தப்புதான், தப்புதான். எல்லாம் நமக்காக தானே வந்தாங்க. அதுக்கு என்ன மட்டும் கூப்பிட்டு வர வேண்டியது தானே?
நீ வரமாட்ட, நான் என்ன பண்ணட்டும்?
காலத்துல வருவல்ல, அப்ப யூஸ் பண்ணிக்கணும். இப்ப எல்லாரும் கூடயும் வந்து எல்லாரும் கூடயும் தான் இருக்கணும். அந்த காமன் சென்ஸ் கூட இல்லைன்னா நான் என்ன பண்ணட்டும்? முட்டாள்தனமா யோசிச்சா என்னால அதே மாதிரி முட்டாள்தனமா நடந்துக்க முடியாது.
ஏய், என்ன என்ன இவ்வளோ மோசமா திட்டுற?
நீங்க இவ்வளவு கேவலமா இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை, இவ்வளவு கேடு கெட்டத்தனமா இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. நான் என்ன பண்ணட்டும்?
ஏய், என்னை தாமதமே திட்டுவியா நீ?
தாவணியும் திட்டு இப்ப என்ன பண்ணணும்ன்றீங்க? சரி, இப்ப தாவணிக்கு பதிலா வேற என்ன பண்ணணும்? எனக்கு புரியல, சொல்லுங்க.
அது அது
எதுவும் இல்லை, நீங்க இருக்கிறதா தான் இருங்க, அது உங்க இஷ்டம். ஆனா என்ன இருக்க சொல்லாதீங்க. நான் கிளம்புறேன்னா கிளம்புறேன், அவ்வளவுதான்.
இங்க இருந்து வர தயாரா இல்ல, நீ இங்க இருந்து போக கூடாது, அவ்வளவுதான்.
இருங்க, இருக்காம போங்க, தங்குங்க, தங்காம போங்க, எங்க வேணா போங்க, அது உங்க இஷ்டம். என்ன கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நான் இங்க இருந்து கிளம்பதான் போறேன்.
உரிமையில என்ன சொல்ற? அப்பெல்லாம் பேசாத, ஏன் அப்படி பேசுற?
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
நாத்து வேண்டாம் நாத்து.
போதும், அவர் கஷ்டப்படுவார் கஷ்டப்படுவார் பேசி பேசி ஒருத்தருக்கும் வேலைக்கு ஆகல. நாம கஷ்டப்பட்டதுதான் மிச்சம். நம்ம தான் கஷ்டப்படுறோம், அவர் ஒன்றும் கஷ்டப்படல.
கரெக்டாக தான் பேசுறா, வாங்கட்டும். ஒரு வாட்டியாவது வாங்கினா அவன் திருந்துவான். இல்லைன்னா அவன் இதே மாதிரி தான் இருப்பான்.
டேய், நீ ஏன்டா இப்படி மாறிட்ட? அவன் திட்டுறாங்க, எனக்கே கஷ்டமா இருக்கு. நீ ஏன்டா இப்படி பேசுற?
நீ சொன்ன மாதிரி அவன் முட்டாள்தனத்துக்கு நிறைய தீனி போட்டுட்ட. இப்ப நான் தெரிஞ்சிட்டேன். வாங்கட்டும், அவன் ஒரு வாட்டியாவது வாங்கினாதான் திருந்துவான்.
ஏய், நீங்க எல்லாருமே வெறுக்கிறீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வேண்டாம்.
யாரும் உங்களை வெறுக்கல, நீ தான் எங்களை விட்டு விலகி போற.
சரி, இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன்.
நீங்க தப்பு பண்ணா பண்ணுங்க, பண்ணா கட்டி போங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் கிளம்புறது உறுதி, உறுதி, உறுதி.
என்னடா அழவே ஆரம்பிச்சிட்டான்?
எனக்கு ஈஸியாக வரதே அது ஒண்ணுதான். அவன் அழுதா அவன் சமாதானம் ஆயிடுவான். அதனால அவன் ஈஸியாக அழுதுருவான்.
எந்த அழுகை கொண்டு நான் ஏமாறதா இல்லை. நான் கிளம்புறது உறுதி, நான் கிளம்பதான் போறேன். அழுதா அழுட்டு அழ கட்டி போட்டு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
சாரி அம்மி, இனிமேல் தப்பு பண்ண மாட்டாமே, புரிஞ்சுக்காமே. ப்ளீஸ் அம்மி, நீ யார் கூட வேணா போமே, எங்க வேணா போமே, நான் தடுக்க மாட்டேன். நான் உன் பின்னாடி முட்டை வராமே, ப்ளீஸ் அம்மி, வேண்டாமே. என் கூட கூட வர வேணாம், என் கூட கூட இருக்க வேண்டாம். ஆனால் இங்க கோவமோ வருத்தமோ வேண்டாமே, ப்ளீஸ் அம்மி, வேண்டாமே, எனக்கு பயமா இருக்காமே. நீ இதே கோவத்தோட போனா எனக்கு பயமா இருக்குமே. சாரி அம்மி, என்னை மன்னிச்சிடாமே. Please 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 please.
சரி, நீ லக்கேஜ்ல பேக் பண்றீங்களா? இல்லை நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட தான் இருக்க போறீங்களா? எனக்கு புரியல.
என்ன நாத்து எப்படி கேட்டுட்ட?
உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு மேல ரொம்ப சாஃப்ட் கார்னரா இருக்கே, அதனால கேக்குறேன்.
ஆமால, அதே என்னடி, நாங்க ரெண்டு பேரும் உனக்கு எதிர்ப்பா இருந்தா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்க. எனக்கு இது புரியலையே.
அவனை பார்க்கவே பரிதாபமா இருக்கு. அவளை சோகமா இருந்தது இல்லைல்ல, அதனால நம்ம இப்படி இருக்கிறது அவனுக்கு ஏதாவது கஷ்டமாயிடுமேன்றதுனால தானே பரிதாபமா இருக்கு.
நீங்க வேற, அது கூட ஆக்டிங்கா தான் இருக்கும். இத்தனை நாளா அவர் உண்மையா அழுறாருன்னு யோசிச்சேன். இப்ப எனக்கு அந்த அழுகையில கூட நம்பிக்கை இல்லை. அதுவுமே அது நடிப்பா தான் இருக்கும். நீங்க வேற, அவர் மனசுல அதெல்லாம் அழுவல, வெறும் நடிப்பு, மொத்தமும் நடிப்பு. வாங்க போலாம்.
அம்மே எனக்கு ரொம்ப வலிக்குது அம்மே, இப்படிலாம் பேசாத அம்மே, ப்ளீஸ் அம்மே.
இப்போ அவங்க வந்து கேட்டா நம்ம என்ன சொல்றது?
எல்லாம் எதனா சொல்லிக்கலாம். எனக்கு இப்போ இங்க இருந்து கிளம்புனா மட்டும் போதும். எனக்கு இங்க இருக்க துளி கூட விருப்பம் இல்லைங்க. இது போனா போதும். என்ன பண்ற, விடு என்ன.
மாட்டேன் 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 மாட்டேன், ப்ளீஸ் வேண்டாமே வேண்டாம். இங்கே இருந்துட்டு கோவமாவும் வருத்தமாவும் கிளம்ப வேண்டாமே, எனக்கு பயமா இருக்காமே. அத்தோட நான் அவாய்ட் பண்ணிட்டுன்னு பயமா இருக்காமே, வேண்டாமே. ப்ளீஸ் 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 வெளியே போகலாம் வா, எங்கே வேணா போகலாம், இவ்வளோ நேரம் சுற்றலாம் வா. இல்லை அவங்க கூட கூட சுற்றலாம், அவங்க கூட கூட வரல, ஆனால் வெளியே போகலாம், வேண்டாம் வேண்டாமே, இந்த இடத்த வெக்கேட் பண்ண வேண்டாமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
நானும் அதே தான் சொல்றேன். எனக்கு இந்த இடம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். போதுமா? இந்த இடத்துல இருக்கவும் வேண்டாம், இந்த இடத்துல சுத்தி பார்க்கவும் வேண்டாம், வீட்டுக்கு போலாம், அவ்வளவுதான்.
தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுமே. இதுக்கப்புறம் நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீ சொல்கிறது மட்டும் கேட்குறாமே, நீ சொல்கிறது மட்டும் செய்யலாமே, ப்ளீஸ் அம்மே.
மனசாட்சி ஒன்று இருந்தா தொட்டு சொல்லுங்க பார்ப்போம். இந்த வார்த்தையை நீங்க எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கீங்க, எங்க இருந்து சொல்லிட்டு இருக்கீங்கன்ட்டு. இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்க, ஒரு நாளாவது இதை ஃபாலோ பண்ணிருக்கீங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த வார்த்தையை சொல்வீங்க. ஆனா எந்த பிரச்சனையிலுமே இதை நீங்க ஃபாலோ பண்ணதா சரித்திரமே கிடையாது.
பொண்டாட்டி இனிமேல் செய்கிற பொண்டாட்டி, இனிமேல் கரெக்டாக இருக்க பொண்டாட்டி, புரிஞ்சுக்க பொண்டாட்டி.
விட்டுருங்க, உங்களை நம்ப நான் தயாரா இல்லை, என்னை விடுங்கன்னு.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிருமா. இதுக்கப்புறம் நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேம்மா, ப்ளீஸ்மா. அது எவ்வளோ பெரிய தண்டனை இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, வேண்டாமா. அதுக்கப்புறம் நீ எனக்கு கொடுக்குற எல்லா தண்டனையும் நான் ஏற்றுக்கிறேன். அது எவ்வளோவா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன என்ன பண்ண போற?
சரி, இதான் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன். அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி, சாரி சாரி, இன்னும் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன், பேச மீறி எதுவும் பண்ண மாட்டேன்.
சரி, கையெடுங்க.
டி போக்காது, இப்படி இருக்கு.
உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டே எனக்கு உங்க கூட இருக்க போறது இல்லை. அதான் உங்க பனிஷ்மெண்ட். என்ன விடுறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், இது பனிஷ்மெண்ட் இல்லாமல் எனக்கு நரகமே.
பரவாயில்ல, நரகமா இருந்துட்டு போட்டோம். ஆனா உங்களுக்கு இன்னைக்கு அதுதான் தண்டனை. என்ன விடுங்கன்னு.
வேண்டாமே.
விடுறீங்களா இல்லை சென்னை கிளம்பி போட்டுமா?
நான் விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன், ஆனால் பேசாமல் இருக்க மாட்டேன், ப்ளீஸ்.
முதல்ல இந்த மூஞ்சி பாத்துக்க. எனக்கு இந்த மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல.
ஹாய் கோலி.
எங்கடி ஜூஸு?
ஃப்ரெஷ்ஷாக போட்டு எடுத்துட்டு வராங்க கோலி, ஆர்டர் பண்ணிட்டோம்.
எனக்கும் தானே சொன்னீங்க?
எல்லாருக்கும் தான் கோலி சொல்லியிருக்கோம், எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்கோம், எல்லாருக்கும் எடுத்துட்டு வருவாங்க.
அப்போ ஓகே.
இதுக்கப்புறம் என்ன அவுட்டிங்க, வாங்க எல்லாம் போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்து உட்காருவோம்.
ஆமா, இதுதான் நடக்கும்.
வாங்க போங்க, போய் மாத்திட்டு வாங்க.
பாய், நீ சொன்ன மாதிரி எங்களை இந்த வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கிற பாய்.
அப்ப போய் சுத்துங்க. நீ இல்லாம என்ன அவுட்டிங் கேர்லி? அப்ப ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, நாம கதை பேசலாம்.
Okay my lord, okay.
நானும் போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ஓகே.
அம்மே என் கூட பேச அம்மே, அமைதியா இருக்காத அம்மே, ப்ளீஸ் அம்மே.
பனிஷ்மெண்ட் உங்க கூட பேச போறது இல்ல.
வேண்டி ப்ளீஸ் டி, உனக்கு பெரிய தண்டனை வேண்டாண்டி. எங்க அம்மே போகாத அம்மே, என் கூட இரு அம்மே. பேசுடி, பேச மாட்டேன் என் கூட. சாரி டி, ப்ளீஸ் டி, நான் அவாய்ட் பண்ணாதடி தங்கம்ல.
என்ன ப்ரோ, உங்க தங்கச்சி சமாதானம் ஆயிட்டாங்களா என்ன? அவங்க மடியிலலாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏமா அவளே கம்முன்னு இருக்கா, அதை ஞாபகப்படுத்தி அவனை எழுந்துக்க சொல்லணும். அதானே உன் எண்ணம்?
நான் தான் யாரும் எழுந்துக்க சொல்லல. படுக்கிறவங்க அப்படியே படுங்க. நான் தான் ஏதோ தடுக்கலல்ல. இல்ல நான் ஏதாவது சொன்னேனா? யாரும் இதை சும்மா சீன் போட வேண்டாம்.
டேய், இன்னைக்கு உன் காட்டுல மழை தான், நல்லா என்ஜாய் பண்ணு.
ஆமாண்டி ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு நானே அவன் மடியில படுக்கிறேன். அதுவும் அவ அமைதியா இருக்கா. அவ என்ன மன்னிச்சாலோ இல்லையோ, இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டால அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
என்னடா என்ன வெறுப்பேத்துறியா?
எனக்கு மாப்பிள்ள வெறுப்பாகனா எனக்கு புரியுது, வெறுப்பாக இருக்கிறது எதுவுமே இல்லையே.
நான் தள்ளி இருக்கேன், நீ நெருக்கமா இருக்க. எனக்கு எரியுது, அடிவயிறுல எனக்கு அப்படி எரியுது.
ஜூஸ் ஆர்டர் பண்ணீங்க ரவுடிஸ், ரெடி ஆயிடுச்சா என்ன? பாவம், என் ஜூஸே மாப்பிள்ளைக்கு கொடுங்க பாவம், அவனுக்கு வயிறுல எரிதான். அவன் குடிக்கிட்டா அவனுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும்.
என்ன நாத்து, அவனை வெறுப்பேத்தி படுக்க வச்சியா என்ன?
சே சே, அப்படிலாம் இல்லை. நேற்று நிஜமாவே இவர் எனக்காக நின்னார்ல, அதனால அப்பயே தெரிஞ்சிச்சு இவர் மாறிட்டாருன்னுட்டு. அதனால தான். ஆனால் உடனே பாசம் காட்டுன்னு வச்சுக்கோங்க, இவர் திருப்பி மாறிட்டாருன்னா எனக்கு அந்த பயம் இருக்கு. இவருக்கு நிஜமாவே அந்த பயம் லைட்டாக இருக்கு. அதனால தான் காட்டிக்கல. மற்றபடி இவர் என் மடியில் படுக்கிறது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இவர் என் மடியில் படுத்தே ரொம்ப வருஷம் ஆச்சு. பாரியில் கூட பெருசாக இவர் என்கிட்ட உட்கார்றதோ அதெல்லாம் கிடையாது. பாவம் அவர் ஃப்ரெண்டுக்காக ஸ்பேஸ் கொடுத்தே கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்துட்டார்ல, அதனால தான் இப்போ கம்முன்னு விட்டுட்டேன்.
ஆனா அங்க ஒருத்தர் இதை பார்த்து காண்டாயிட்டு இருக்கானே.
அவர் எதனா ஆகட்டும், அவர் கண்டுக்கிறதாவே இல்லை.
என்ன நாத்து, நீ கூட அவனை மாத்த பண்றேன்னு பார்த்தேன், ஆனா என்ன இவ்வளவு கோவமா இருக்க?
பின்ன அவர் பண்றதுக்கெல்லாம் வெறுப்பேத்திட்டே இருக்காரு. இவர் இப்படியே விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில வெளி உலகம்ன்ற விஷயத்த மறந்துடுவேன். அந்த ஒரு 4 ரூம், 4 ரூம் கூட விட மாட்டான். அந்த 4 செவுரு வச்ச ஒரே ரூம்.
அதுலயே என்னை அடைச்சி வச்சு சோறு போட்டு என்னை நல்லா பார்த்துப்பாரு. எனக்கு என்ன வேணுமோ அது எல்லாம் அந்த ரூம்குள்ள கிடைக்கும். ஆனா அந்த ரூமை தாண்டி நான் வெளியே வர மாட்டேன். அப்படி என்ன பண்ணிடுவாரு.
ரொம்ப கோவமா இருக்கியோ, இவ்வளவு வேண்டா பேசுற.
அப்புறம் இரிட்டேட் பண்றதுக்கு இன்னும் கேவலமான வார்த்தைலாம் வரணும். நான் ஏதோ டீசெண்டா பேசுறேன்னு நினைக்கிறேன்.
ஏன் நாத்து, ஏன் ஏன் இப்படி ஆயிட்ட?
ஒத்துக்கிறேன். 8 வருஷம் அவருக்கு ஒரு பயம் இருந்திருக்கும், ஒரு இது இருந்திருக்கும். ஸோ அந்த பயத்தை வெளிக்காட்டுறாருன்னு தான் நான் ஃபாரின்ல இருந்தேன். ஸோ நம்ம ஒரு நம்பிக்கை கொடுத்தா அவர் மாறுவாருன்னு யோசிச்சு அவருக்கு எவ்வளோ பண்ணாங்க, என்னென்ன பண்ணேன் எல்லாமே சொன்னேன், எல்லாமே ஷேர் பண்ணேன், எல்லாமே புரிய வச்சேன். இன்னமும் நான் அவருக்காக தான் இருக்கேன்றதை இன்னும் எத்தனை வகையில என்னென்ன விதமா நான் ப்ரூஃப் பண்றதுன்னு எனக்கு புரியல. இன்னும் நான் எவ்வளவு வாட்டி தான் நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு சொல்ல முடியும்? எனக்கு தெரியல. எனக்கு அது கடுப்பா இருக்கு. நேற்று நைட்டு விட்டு போயிட மாட்டியா கேட்கிறாரு, என்ன லவ் பண்றியான்னு கேட்கிறாரு. இதுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? நீங்களே சொல்லுங்க. அப்ப எனக்கு இந்த கேள்வி கேட்ட இரிட்டேட் ஆகுமா ஆகாதா? இன்னும் அவருக்கு எப்படிதான் நான் புரிய வைக்கிறது? எல்லா வகையிலயும் நான் அவருக்கு மட்டும்தான் இருக்கேன், அவர் கூட தான் இருக்கேன், அவருக்காக தான் இருக்கேன் ஒவ்வொரு வாட்டியும் ப்ரூஃப் பண்றேன். நான் இதை அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கிறேனோ இல்லையோ, அடிக்கடி நான் இவருக்கு இதை நிரூபிக்கிறதா இருக்கு. எனக்கு அதுதான் அருவருப்பா இருக்கு, அதுதான் கோவம் வருது எனக்கு, அது பயங்கர கோவம் வருது. எத்தனை வாட்டி நான் அவரை மட்டும் தான் லவ் பண்றேன் லவ் பண்றேன் நிரூபிச்சுட்டே இருக்க முடியும்? நானும் ஒரு மனுஷி தானே. எனக்கு இது சந்தேகப்படுற மாதிரியே இருக்காதா? இரிட்டேட் ஆகாதா எனக்கு? ஆமாப்பா நான் உனக்காக தான்ப்பா இருக்கேன், உனக்கு மட்டும் தான்ப்பா இருக்கேன், உன்னை மட்டும் தான்ப்பா லவ் பண்ணி தினைக்குமா சொல்லிட்டு இருக்க முடியும்? உன்னை விட்டே போக மாட்டேன்ப்பா, விட்டே போக மாட்டேன்ப்பா நான் சொல்லிட்டு இருக்க முடியும்? எனக்கு புரியல.
ஆனா உன் சந்தேகம் கரெக்ட் தானே, நீ அதுதானே பண்ண போற?
அது அது வந்து இப்படி இப்படி இருக்கிறதுனால தான் என்னோட முடிவு அப்படி இருக்கு. உங்களுக்கு அது புரியுதா இல்லையா? அது வேற விஷயம். அது ப்ளீஸ் நம்ம பேச வேணாம்னு முடிவு எடுத்தோம்ல.
சரி சரி,
அதை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா வெறுப்பா இருக்கு இவர் பண்றது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
புரியுது நாத்து, புரியுது. ஆனா அந்த முட்டாள் முட்டாளாவே யோசிக்கிறான், என்ன பண்றது?
டேய், ஒரு சின்ன ஹெல்ப்.
யாரடா கேக்குற?
என் தங்கச்சியை கேட்டேன்.
என்ன ஹெல்ப்? என்ன வேணும்? என்ன ஹெல்ப் பண்ணணும்?
நீ எப்பவுமே தலை கோதிவியே, அது மாதிரி கோதி விட.
டேய், நீ என்ன அவனை வெறுப்பேத்தியா? எனக்கு புரியல. அவன் ஆல்ரெடி காண்டாயிட்டு இருக்கான், நீ ஏன்டா படுத்துட்டு இவ்வளவும் பண்ணிட்டு இருக்க? நீ அவனை வெறுப்பேத்த பண்ற மாதிரியே இருக்கு.
ஏய், அவ மடியில படுத்தாலே அதை அவ செய்வா. அவ செய்யாம இருக்கிறதுனால கேட்டேன். அதுல என்ன இருக்குன்னு இதுல அவனை விருப்பத்துல என்ன இருக்கு? அவ மடியில படுத்தாலே அவ சொறிவா, சொரியலேன்னு நான் கேட்டேன்.
போதுமா? இங்கதானே?
ஆமா, அங்கேதான் அங்கேதான். அப்படியே பண்ணுமா? பா, என்ன சுகமா இருக்கு. இப்படியே பண்ணிட்டு இருவோம்.
எத்தனை வருஷம் ஆச்சு இப்படி. என்ன சுகம் என்ன சுகம்.
டேய் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, நீ மட்டும் என்ன படுத்துட்டு இருக்க? எழுந்துரு.
நாத்து காண்டாவரம் நாத்து.
அவர் எத்தனை ஆகட்டும், நான் கவலைப்படுறதாவே இல்லை.
டேய் உனக்கு என்னடா பிரச்சனை? படுத்துட்டு இருக்க என் தங்கச்சிக்கும் பிரச்சனை இல்லை, பக்கத்துல இருக்க என் பொண்ணுக்கும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன பிரச்சனை?
நீ படுத்துட்டு இருக்கிறது ஏன் பொண்டாட்டி மேல.
சரி இருக்கட்டும், அதுக்கு என்ன?
நீ அதுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்.
நீங்க யாரு? உங்ககிட்ட எதுக்கு பெர்மிஷன் கேட்கணும்? எனக்கு புரியல.
நான் உன்கிட்ட பேசல, அவன்கிட்ட தானே பேசுறேன்.
பேசுறது என்னை பத்தி. மடியில யார் இருக்கணும் இருக்கக்கூடாது முடிவு பண்ண வேண்டியது நான், அடுத்தவங்க இல்ல.
ஏய் என்ன அடுத்த பண்ற? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஏன் யாரோ மாதிரி பாக்குற, யாரோ மாதிரி பேசுற, நீ ஏன் இப்படி பண்ற? ஏன் பொண்டாட்டி?
என்ன கேர்லி, இன்னைக்கு ஒரு போய் படம் பார்த்துடலாமா?
க்ளீன் பண்றவங்க வந்தாங்க.
பாய் ரூம் க்ளீன் பண்ணலையா என்ன?
இல்ல, அவங்க கிட்ட ஒரு தொடப்பக்கட்டை கேட்டிருந்தா அதான்.
தொடப்பு கட்டையா? எதுக்கு பாய்?
யாராவது பேய் படம்னு கேட்டா அவங்கள அதை வச்சு விளக்குறதுக்கு, நல்லா மொத்து மொத்து மொத்துறதுக்கு.
கேர்லி இதெல்லாம் ரொம்ப டூ மச் டி.
இங்க பேய் படம் வந்ததுன்னு போய் யாரும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
ஆமா ஆமா, என் தங்கச்சி கொடுக்காத பேய் படம் இந்த ரூம்ல பார்க்கவே கூடாது.
அதெல்லாம் தெரியாது, பேய் படம் பாக்குறோம், பார்த்தே ஆகணும்.
ஆ சரி பரவாயில்ல, அதான் என் தங்கச்சி கூட நான் இருக்கேனே. ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம்.
அப்ப வேண்டாம்.
என்ன நாத்து ரொம்ப ஆழமா ஏதோ சிந்திச்சுட்டு இருக்க போல.
இந்த மாதிரி ரெண்டு கிறுக்கு மத்தியில வாழ்றல, அதை யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஏய் எழுந்துருடா, எழுந்துரு. அப்படிதான் சொல்லிட்டு எழுந்துருடா. என் பேருக்கே தாத்தா எழுந்துரு. ஏய் அவனை எழுந்துக்க சொல்லு. உன் மடியில இருந்து அவனை எழுப்பி விடு. அவன் மட்டும் படுத்துட்டு இருக்கிறதுக்கு காண்டா இருக்கு. இல்லை நானும் படுப்பேன், இல்லைன்னா அவனை எழுப்பி விடுன்ட்டு பொண்டாட்டி சொன்ன கீழே அவனை எழுப்பு. இல்லை நாங்க ரெண்டு பேரும் படுத்துக்கோ, இல்லை எழுப்பி விடு.
ஏ பாய், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. நிஜமாவே நான் ஒரு கிண்டர் கார்டன்ல இருக்க மாதிரியே இருக்கு பாய். நான் ஒரு மெச்சூரான பாய்ஸ் நடுவில் இருக்க மாதிரியே இல்லை. ஏதோ கிண்டர் கார்டன்ல இருக்க ரெண்டு பசங்களை நம்ம டூருக்கு கூட்டு வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. நான் தான் மொக்கன்னு நினைச்சேன், ஆனா என்னை விட ரெண்டு மொக்கைங்க இருப்பாங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. களி நிஜமாவே சொல்றேன், இது உண்மைதான் போல. அவளுகளுக்கும் புரியிடுச்சு இவங்க கேனத்தனம். ஆனா அப்படியே அவங்க மாறல. இவங்க இந்த கிறுக்கன்ல வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
எனக்கு எப்பயோ தெரியும், நான் பைத்தியங்க கூட தான் வாழ்றேன். அதனால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படிதான் நம்ம வாழ்ந்தாகணும்.
என்ன வேணா சொல்லிக்கோ, எனக்கு கவலை இல்லை. ஆனா எனக்கு வழியை விடு, இல்லைன்னா அவனை எழுப்பி விடு. அவன் மட்டும் படுத்துட்டு இருக்குது, எனக்கு கோவம் வருது, நான் சொல்லிட்டேன். சீரியஸாவே அடிச்சிருவான் பார்த்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
முடியாதுன்னா முடியாதுதான்.
லாஸ்டா கேட்கிறேன், எழுந்துக்கே எழுந்துக்க மாட்டியாடா?
உன் ஃபார்மேட்டே சொல்றேன். மாட்டேன் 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 மாட்டேன். முடியாது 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 முடியாது.
டேய் அவன் சீரியஸாவே கோவமா வரான்டா, எழுந்துடா. அவனை வெறுப்பேத்திட்டு இருக்கடா நீ. நீ நார்மலா படுத்தாலும் பரவாயில்ல, நீ படுத்தோட ரொம்ப வெறுப்பேத்திட்ட. அவன் ரொம்ப கோவமா வரான்டா, வேணாட்டா. அப்புறம் அவன் என்ன முடிவெடுப்பான்னு தெரியுது. அவன் ஏதாவது பண்ணிடுவாடா. யாரா கூடமா சொன்னா கேளு, எழுந்துரு. அவனை பத்தி உனக்கு தெரியும்ல.
நான் எழுந்துக்க மாட்டேன். என் தங்கச்சி தானே, என் தங்கச்சி மேல நான் படுத்துட்டு இருக்கேன். அவனுக்கு என்ன பிரச்சனையா? எனக்கு புரியல. என் தங்கச்சி மேல நான் படுக்கக்கூடாது. இது என்ன இது? எனக்கு தெரியாது. நான் படுப்பேன், அவ்வளவுதான்.
இப்ப அவர் எதுக்கு எழுந்துக்கணும் எனக்கு புரியல. அவர் எதுக்கு எழுந்துக்கணும்ன்றீங்க? ஏன் எழுந்துக்கணும்?
அவன் படுத்திருக்கிறது எனக்கு பிடிக்கல.
உங்களுக்கு ஏன் பிடிக்கணும்?
என் ப்ராப்பர்ட்டியில யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றது முடிவு பண்ண வேண்டியது நான். புரியுதா?
நான் ஒரு பொண்ணு, யாருக்கும் ப்ராப்பர்ட்டி கிடையாது. என்கிட்ட யார் இருக்கணும், என் கூட யார் இருக்கணும் முடிவு பண்ண வேண்டியது நான், அடுத்தவங்க இல்ல.
என்ன அடுத்தவன் சொல்லாத, எனக்கு கோவம் ஏறுது பயங்கரமா. எதையும் மண்டை வலிக்க ஆரம்பிச்சு அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
எதனா ஆகட்டும், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் அதை பத்தி யோசிக்கதா இல்லை. அவங்க பண்ற தப்புக்கு அவங்க அது கிடைக்குது, அவ்வளவுதான்.
நான் உன்கிட்ட பேச தயாரா இல்ல. உனக்கு எனக்கும் பேச்சு இல்ல. டேய், நீ எழுந்துருன்னு, நீ எழுந்துரு, அவள் தான் சொல்லிட்டேன்.
எழுதுறான்டா, நீ ஏன்டா அவனை வெறுப்பேத்திட்டு இருக்க?
இந்த ஜூஸ் ரெடி ஆயிடுச்சா இல்லையாடி? ஏன்டி இப்படி பண்றீங்க? இவங்க தான் வெறுப்பேத்துறாங்கன்னா நீங்களும் வெறுப்பேத்துறீங்க.
நான் போய் பார்த்துட்டே வரேன், நீ டென்ஷன் ஆகாத. நான் போய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சாலையும் பார்த்துட்டு கையோட புடுங்கிட்டு வரேன்.
இது பண்ணுங்க.
ஓகே கேர்ள், இதோ போயிட்டு வந்துடுறோம்.
பொண்டாட்டி எனக்கு கோவப்பட்டாதான் அவனை எழுந்துக்க சொல்லிட்டேன்.
நான் அவர் எதுக்கு எழுந்துக்க சொல்றேன் எனக்கு புரியல. என் மடியில யார் படுத்தா என்ன, படுத்தாதான் என்ன? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அதனால எனக்கு புரியல. நீ ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற? யார் வேணா படுப்பாங்க, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
நான் படுக்காம வேற யாராவது படுத்தா எனக்கு பிடிக்கல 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 சொல்லிட்டேன். நான் படுக்காம வேற யாராவது படுத்தா எனக்கு சத்தியமா பிடிக்கல. என்ன அவாய்ட் பண்ணிட்டு ஒருத்தவங்க இருக்கிறது எனக்கு பிடிக்கலன்னுட்டேன். நான் அவ்வளவுதான், என்ன வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன்.
வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன அத்தை சொல்ற?
ஓவர் ஆங்கர்ல போய் கத்துறாரு, உங்களுக்கு தெரியல. இவர் ஏன் தான் இப்படி இருக்காரோ? ஒன்றும் ஓவர் ஆங்கர் ஆயிடுறாரு, இல்லை ஓவர் டிப்ரெஷன்ல போயிடுறாரு. நம்மள மாதிரி ஒரு நடுநிலையான வாழ்க்கையே வாழ மாட்டுறாரு. திடீர்னு அப்படியே கோவத்தோட உக்ரத்துல இருக்காரு, இல்லைன்னா திடீர்னு சோகத்தோட எல்லையில போய் நிக்கிறாரு. இந்த நடுவுல நம்மள மாதிரி கரெக்டான விஷயத்துல வாழவே மாட்டுறாரு. நிஜமாவே இவர் எப்படிதான் வச்சுட்டு சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு திட்ட முடியல, ஒரு கோவப்பட முடியல, முடியல இவரோட ஒரு வருத்தமா இருக்க முடியல. ஆஹா, இவர்கிட்ட முடியல. ஒன்னும் அதீத கோவம், இல்லைன்னா ஓவர் சோகம். ஒரு நடுநிலையான வாழ்க்கை எப்பதான் வாழ்வாரோ? ஆண்டவா.
டேய் எழுந்துருன்னுட்டேன். எழுந்துரு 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 சொல்லிட்டேன். எழுந்துக்க முடியுமா முடியாதா? எழுந்துக்கிறே இல்லையா?
சரி கத்தாதீங்க.
எழுந்துக்க சொல்லுன்னு.
சரி நீங்க கத்தாதீங்க, எழுந்தீங்க வாங்க.
ஃபர்ஸ்ட் எழுந்துக்க சொல்லுன்னு.
இப்ப நீங்க எழுந்தீங்க வரீங்களா இல்லையா?
வரேன். வந்துட்டேன்.
சரி வாங்க, பக்கத்துல உட்காருங்க.
எழுந்திருக்க சொல்லு.
ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பக்கத்துல உட்காருங்கன்னு செய்ய முடியுமா முடியாது?
உட்காந்துட்டேன்.
சரி என் தோள் மேல சாஞ்சுக்கோ.
வேண்டாம்.
லாஸ்டா கேக்குறதுக்கு அப்புறம் கேட்க மாட்டேன். என் தோல்ல சாயிரியா இல்லையா?
சரி, அதான் சாஞ்சிட்டீங்க, அப்புறம் ஏன் உருட்டுன்னு இருக்கீங்க? என்ன என்ன?
எனக்கு மடி தான் வேணும், மடி தான் வேணும்.
இதுவும் நான் தானே, எங்க இருந்தா என்ன? எல்லாமே நான் தானே, அப்புறம் என்ன?
இல்லை அது
மூஞ்ச மாத்தலைன்னா எழுப்பி விட்டுரும், அப்புறம் இதுவும் கிடைக்காது சொல்லிட்டேன்.
சரி, நான் மாத்துறேன் மாத்துறேன். டேய், என்கிட்ட தனியா மாட்டினா உன் மூஞ்சி உடைக்கிறதே சரி.
தங்கச்சி பாருமா என்ன மிரட்டுறான்.
என்ன போட்டு கொடுக்குறியா?
இப்ப எதுக்கு அவரை மிரட்டுறீங்க?
இந்த மிரட்டல.
நீங்க மூஞ்ச உடைப்புன்னு சொன்னது எனக்கு கேட்டுது.
சாரி, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு. ப்ளீஸ் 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 ப்ளீஸ், என்னை அவாய்ட் பண்ணாதடி. இந்த பக்கியெல்லாம் மடி வச்சுட்டு இருக்கேன், நான் அவாய்ட் பண்ணாதடி. என் செல்லம் இல்லை, என் புச்சியில், ப்ளீஸ்மா.
ஏய், என்னை பக்கி சொன்னா அவ்வளவுதான்.
ஒரு சந்தேகம், உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அதை எங்க வச்சுப்ப?
அட, அதை நீங்க தான் வச்சுக்கணும்.
ஓ, அப்படி சொல்றியோ?
மூணு லூசெல்லாம் என்னால மெயின்டைன் பண்ண முடியாதுப்பா.
இதுவும் இப்படிதான் இருக்கும்ன்ற.
இது ரெண்டு மூஞ்சிங்களை பார்த்தா வளருது, அப்போ அதுவும் அப்படிதான் இருக்கும்.
ஆமால, அதுவும் சரிதான்.
நீங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்காதீங்க, உங்களுக்கு பிறக்கிறது அப்படிதான் இருக்கும்.